முன்னாள் அமைச்சர்களான Mahindananda Aluthgamage மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக விளையாட்டு உபகரண கொள்வனவு தொடர்பான வழக்கில் கொழும்பு மேல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்குப் பின்னர் பல முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை, உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பலரும் கலக்கமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்படும் என்ற வாக்குறுதியின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடுத்து யாரை இலக்கு வைத்துள்ளது என்ற பேச்சு இவர்களிடையே ஏற்பட்டுள்ளது. எனினும் கைது செய்யப்பட்டுள்ள ஊழல் மற்றும் மோசடி வழக்குகள் அனைத்தும் கடந்த காலங்களிலேயே தாக்கல் செய்யப்பட்டாலும் தற்போது விசாரணைகள் மாத்திரம் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆட்சி காலத்தில் அமைச்சர்களாக செயற்பட்டு ஜோன்சன் பெர்னாண்டோ சதொச வழக்கிலும் மற்றும் கெஹலிய ரம்புக்வெல்ல தரமற்ற மருந்து இறக்குமதி வழக்கிலும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கெஹலிய ரம்புக்வெல்ல மட்டுமல்லாது அவருடைய மகன் மற்றும் மகள் ஆகியோரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் யோசித ராஜபக்சே மற்றும் அவரது பாட்டி டெய்ச்சி ஆகியோருக்கெதிரான வழக்கும் கிறிஸ் கட்டிடம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கும் தற்போது விசாரணையில் உள்ளது. ஏற்கனவே சட்டவிரோத காணி வழக்கில் முன்னாள் அமைச்சர்களான மேர்வின் சில்வா மற்றும் பிரசன்ன ரணவீர ஆகியோரும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை முதலமைச்சராக இருந்த காலத்தில் நிலையான வைப்புக் கணக்கை அகற்றி அரசாங்கத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் அப்போதைய ஊவா மாகாண முதலமைச்சராக செயற்பட்ட சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன், T56 ரக துப்பாக்கி தொடர்பாக முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்டோரும் தற்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பல அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் மீண்டும் தூசு தட்டப்பட்டுள்ள நிலையில் குறித்த கோப்புகளுடன் தொடர்புடைய பலரும் கலக்கத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் ராஜபக்சே மற்றும் Ranil Wickremesinghe வின் அரசாங்கங்களில் பணியாற்றிய 40 அரசியல்வாதிகள் கைது செய்யப்படவுள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி, சீனி ஊழல், உர இறக்குமதி மோசடி, கோவிட் தடுப்பூசி இறக்குமதி மோசடி, காணி மோசடி, பூண்டு மோசடி, மிக் விமான கொள்வனவு, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கான ஏர்பஸ் கொள்வனவு மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பான வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருப்பதால் மேலும் பலர் கைது செய்யப்படும் வாய்ப்பு காணப்படுவதாக தெரிகின்றது.